இப்ப.
இதா அவ தான் வச்சிருக்கா.
ஏய், போன கொடு.
ஹலோ மக்களே, வாங்க வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க.
போன குடுமா.
வாங்க மக்களே வணக்கம். ஒரு ஆள் லைக் போட்டிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. காலை வணக்கம். வாங்க தம்பி வாங்க. ஃபர்ஸ்ட் லைக் பண்ணிட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா எங்கள் சேனலை? அக்கா காலை வணக்கம். வாங்க தம்பி வணக்கம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? மறந்துருச்சு. நலமா அக்கா? நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க. ஹாய் பிரியாக்கா, என்ன பண்ணுறீங்க? வேலைக்கெல்லாம் கிளம்பியாச்சா? வீட்டில் அனைவரும் நலமா? நலம், சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? பிரியாக்கா லைக் போட்டிங்களா இல்லையா? சாப்பிட்டீங்களா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் சாப்பிடல, இனிமே தான் நாங்கள் சாப்பிடணும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் கேப்ப கூழ், கேழ்வரகு கூழ் எங்கள் வீட்டில் இன்னைக்கு. என்ன டிஃபன் அக்கா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் கூழ். அக்கா அகிலேஷ் தம்பி அகிலேஷா? என்ன உங்க அப்பாவோட ஃபோனா? லைக் போடுறா. ஆமாம் ஆமாம், முகில் மறந்துட்டேன் தம்பி. நேற்றே முகில்னு சொன்னீங்க, மறந்துட்டேன். வாங்க வணக்கம். புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சுரேஷ் சகோ காலை வணக்கம். அவங்க பையன் இன்னைக்கு சேட் பண்ணுறாரு. என்ன சாப்பிட்டீங்க தம்பி? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் காலையில்? வாங்க, 4 பேர் வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். காலை வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐந்திணை குடும்பத்தை. நான் சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பிட்டீங்க தம்பி? முகில் தம்பி என்ன சாப்பிட்டீங்க? பாய்.
சொல்றா தம்பி அகிலேஷு. நான் நல்லா இருக்கேன் அக்கா. என்ன சாப்பிட்டீங்க? வாங்க மக்களே வணக்கம். 24 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காத்து நல்லா கருப்பசாமி வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஏன் அக்கா எனது லைவ் வரமாட்டேங்கிறீங்க? உங்க சேனல் பேர் என்னன்னு சொல்லுங்க. எத்தனை மணிக்கு லைவ் போடுறீங்கன்னு சொல்லுங்க. வர்றோம் கண்டிப்பா. உங்க சேனல் நேம் சொல்லுங்க. நாங்களும் சப்ஸ்கிரைப் பண்றோம். லைக் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா வந்தீங்கன்னா ஐந்திணை குடும்பத்தை. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டிஃபன் காலையில் உங்கள் வீட்டில்? என்னாச்சு தம்பி? நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னிக்கவும் அக்கா. என்ன பண்ணீங்க? வாங்க மக்களே வணக்கம். புதுசாக வரீங்கன்னா சேனலை லைக் பாருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு வந்து சேரும். என்ன ஏன் மன்னித்து விடுங்கன்னு சொல்கிறீங்க? நீங்கள் உங்களோட சேனல் நேம் சொல்லுங்கள், நாங்கள் வர்றோம் நீங்கள் போடுற லைவுக்கு. வாங்க மக்களே வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஹாய் மக்களே, வர காப்பி குடிச்சிட்டீங்களா?
டீ குடிச்சிட்டிங்களா மக்களே?
வர காப்பியும் குடிங்க, உடம்புக்கு நல்லது.
ஆமாம். என்ன மக்களே யாராச்சும் இருக்கீங்களா? யாரையுமே காணோம். முகில் தம்பி இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
வாங்க மக்களே, ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? குழந்தைங்க ஹஸ்பண்ட்லாம் எல்லாம் ஆஃபீஸ் போயிட்டாங்களா? வேலைக்கு போயிட்டாங்களா? வாங்க மக்களே, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம ஐந்திணை குடும்பம்.
கரண்டி கொடு.
ம்.
கரண்டி.
வா, எறும்பு கடிக்குதுட்டு வா. என்ன முகில் தம்பி இருக்கீங்களா இல்லையா? யாரையுமே காணா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காத்து நல்லா சூப்பரா அடிக்குது. நல்லா சூப்பர் காத்தடிக்குது பாருங்க. வாங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்காம கமெண்ட் பண்ணுங்க. பேசுவோம், பழகலாம் வாங்க. எங்க அம்மா வரு எங்க நான் வர சொன்னேன் வரல. வரேன் வரேன் இரு, ஒரு 11 மணிக்கே வரேன். ரெக்க கட்டி பாருங்க ரெண்டு பேரும். என்னத்த முருகேசன், என்னத்த ரெக்க கட்டி பாக்குறது?
ஒரே சண்டே ஜாலி ஜாலி. யாரை விட்டுட்டு போறீங்க?
கிங்மேன் வாங்க கிங்மேன்.
கின்மேன் வாங்க கின்மேன். கின்மேன் கின்மேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லாலுக்குட்டி பெரிய விளக்குமாறு எடுத்து கொண்டு கொடுப்பியான்.
எங்க இருக்க? வா.
முகில் தம்பி போயிட்டீங்களா?
வாடியா.
நீ போ. முருகேசன் அண்ணன் என்ன பண்றீங்க? கடைக்கு வந்துட்டீங்களா? தாவூத் அண்ணன் என்ன பண்றாரு? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் பண்ணீங்க?
வாங்க மக்களே வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காத்துல தான் பறக்க சொல்றேன் ரெண்டு பேரையும். சரி பறக்குறோம். பறக்கிற அளவுக்கு காத்தடிக்கல, மீடியமாக தான் காத்தடிக்குது. இட்லி தக்காளி சட்னி. Okay super. எங்கள் வீட்டில் இன்னைக்கு கேழ்வரகு கூழ், கேப்பக்களி. கடையில் தான் இருக்கும். சரி. தாவத்தண்ணன் என்ன பண்ணுறாரு?
யார் குட்டி வெளியே வா.
வாங்க மக்களே, புதுசாக வரீங்கன்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
ஏய், அந்த விளக்கமாற உள்ள கூட்டுவது.
வாங்க மக்களே வணக்கம்.
அம்மா கூப்பிடு, போ. அம்மா கூப்பிடு.
கமெண்ட் பண்ணுங்க மக்களே, நல்லா இருக்கீங்களா? வாங்க.
அங்கிட்டு போவாத, இங்கிட்டு போ. ஏய், சக்கரை டப்பா கொஞ்சம் வைமா.
ஓகே மக்களே, பாய் மக்களே. யாரையுமே காணோம். வீடியோ அப்லோட் பண்ணுறாரா? சரி ஓகே பண்ணட்டும்.
ஆ?
ஓகே பாய் மக்கள்.